நீ தலை போட்டிக்கு போகணும், நீ வின் பண்ணணும், அதுதான்.
ஹாய் வணக்கம் பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். நான் Vindhya Bharathi, Bigg Boss season nine. உங்ககிட்ட வந்து ஒரு அதிகாரம் இருந்ததுன்னா எது வேணால் செய்யலாம், யாரை வேணால் அடக்கலாம், என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம செய்யலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு அதிகாரம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சாண்ட்ரா வந்து நம்புகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து சேனலை சப்போர்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். விஜய் டிவி, விஜய் சேதுபதிலாம் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சாண்ட்ரா வந்து இன்றைக்கி சாம்பார் ஸ்கோர் ஓகேங்களா, அந்த டாஸ்க் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் இருக்காங்க, கேப்டனாக இருக்காங்க. அதில் ஒஸ்ட்டு பெஸ்ட்டு தேர்ந்தெடுக்கும் போது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பர்ஃபார்மராக அவங்களுடைய கணவரையே தேர்ந்தெடுக்கிறாங்க. இல்லை குரூப்பிசம், குரூப்பு ஒருத்தர் சார்ந்து ஒருத்தர் விளையாடுறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து குற்றச்சாட்டு வச்சு தான் இவங்க வந்து ஒயிட் கார்டில் உள்ளே வந்தாங்க. இப்போ அதை அவங்களே செய்கிறாங்க, ஒரு டீமை வந்து கட்டிட்டாங்க. பார்வதி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பஜாரித்தனம் பண்ணக்கூடியதே அடக்கி ஆண்டு பத்து பார்வதிக்கு சமமாக சாண்ட்ரா உள்ளே உட்காந்துருக்காங்க. கூடவே சொ சொல்லவே தேவையில்லை, நம்ம ஜால்ரா மாதிரி திவ்யா, அந்த வியானா இவங்கெல்லாம் இருக்காங்க. கனியை வர வழியில் அந்த டீமில் இருக்கிறதால அவங்களும் வந்து அதுக்குள்ளே இருக்காங்கன்னு வச்சுக்கலாம் அந்த சாம்பார் ஸ்கோட்டில். ஸோ அந்த பெஸ்ட்டு பர்ஃபார்மராக பிரச்சனை விட்டா ஆளே இல்லையா? என்னன்னா ரம்யா வந்து விக்கி விக்கல்ஸை சொல்லிடுவாங்க. ஃபஸ்ட்டு அவங்க தான் சொல்லுவாங்க ஒஸ்ட்டில். விக்கி விக்கல்ஸை சொல்லி ஒஸ்ட்டுக்கு வந்து விக்கி விக்கல்ஸை வந்து சாண்ட்ராக்கு வந்து அக்செப்டடாக இருக்காது. இல்லையா அவர் ஓரளவு நல்லா பண்ண மாதிரி தானே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி, இல்லை இல்லை அவர் தான் சொல்லணும்னு ரம்யா சொல்லும் போது உடனே அவங்க அந்த அஸ்தத்தை எடுக்கிறாங்க. சரி அப்போ பெஸ்ட்டு வந்து பிரச்சனை சொல்லிடலாம், ஏன்னா வந்து அவர் நல்லா ஆக்டிவாக இருக்கார், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு, நல்லா வேலைலாம் செய்கிறாரு அப்படின்னு அவங்க கணவருக்கு அவங்களே சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ரம்யாவுக்கு என்ன தேவைன்னா விக்கி விக்கல்ஸை சொல்லணும் ஒஸ்ட்டில். ஸோ அப்போ பெஸ்ட்டு வந்து பிரச்சனை சொல்கிறதுல பிரச்சனை இல்லை. ஸோ இந்த டீலிங்கில் ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சனைக்கு வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்மர் கொடுக்குறாங்க. அது வரைக்குமே கூட ஓகேன்னு சொல்லலாம். ஆனால் அந்த பாயிண்ட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நாலு பாயிண்ட் அந்த டீம் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த டீமில் வந்து அவங்க வீட்டுக்காரர் இருக்கார். ஸோ சாண்ட்ரா வந்து நாலு பாயிண்ட் கொடுத்தது சாம்பாஸ் கோட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கே அதிருப்தி தான். எதுக்காக நாலு பாயிண்ட் கொடுக்குறீங்க, ஒரு ரெண்டு கொடுத்துருக்கலாம், இல்லை அதிகபட்சம் மூணு கூட கொடுத்துருக்கலான்னும் போது இல்லை இல்லை இந்த டீமை வந்து நம்ம மொக்க பண்ணோம், சபரி இருக்கிற டீமை, ஸோ நாம் வந்து பிரச்சனைக்கு கொடுக்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதாவது அந்த டீமுக்கு கொடுக்குறது பிரச்சனை இல்லைன்ற மாதிரி அந்த நேரத்தில் எல்லாரையும் ஆஃப் பண்ணுறாங்க. சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்களோ ஆஃப் ஆகுறாங்க ஓகேங்களா. அதுக்கு வந்து இந்த காரம் மேட்டரும் வந்து ஒரு காரணம், அதை நம்ம பேசுவோம். ஸோ இதுக்கப்புறமா வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவனில் நம்ம பார்க்கும்போது பிரஜனுமே அங்கே வந்து நிற்கிறாரு. அந்த பிளான் வந்து அவங்க போட்டுட்ருக்காங்க. ஸோ எப்படியுமே வந்து அதிக பாயிண்ட்டோடு இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளீனிங் டீம் தான்.
இல்லையா? அந்த மாப் மாபியாவா மாப் மாயாவி இந்த டீம் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த டீமில் இருக்கிறவங்க தான் கேப்டன்சி டாக்ஸில் வரப்போகிறாங்க. அப்படி வந்தால் நான் ஒன்றும் பிரச்சனை, பிரச்சனை சொல்கிறாரு, ஏன்னா ஒரு ஆம்பளை. இப்போ நான் சொல்லங்க, சாண்ட்ரா அவங்களுடைய மனைவியே சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்காரன் ஒரு ஆம்பளை தான் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அவர் சொல்கிறார், நான் கெமியெல்லாம் தட்டி விட்டுருவேன், கமருதீன் இருக்கிறான் கொஞ்சம் இது விக்ரமெல்லாம் தட்டி விட்டுருவேன்ற மாதிரி கண்டிப்பாகவே வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அந்த கோல் என்னன்னா இதுதான் கோலுன்ற மாதிரி பார்வதியும் சொல்கிறாங்க. பார்வதி வந்து அடிமையாக ஆயிட்டாங்க. என்ன பார்வதி எவ்வளோ பில்டப்பாக சுற்றி இருந்தீங்க, இப்போ என்னன்னா பார்வதிக்கு வந்து துணை யாருமே இல்லை, சொல்லி அழுத்துக்கும் இல்லை, சொன்னால் செய்யறதுக்கும் ஆள் இல்லை. திவாகரன் வெளியே போயிட்டான், கமருதீனை வந்து அரோரா பின்னாடி சுற்றிட்டு இருக்கான். அதனால் பார்வதிக்கு என்னன்னா இந்த டீமோட ஒட்டிக்கின்னு அப்பப்போ வந்து நம்ம தெரியணுன்றதுக்காக ஏதாவது செத்த பூச்சி எதுனா இருந்ததுன்னா அதை மறுபடியுமே போய் நசுக்குவோன்ற மாதிரி தான் பார்வதியுடைய கேம் பிளேவே இருக்குது. ஸோ ஆரம்பத்தில் வந்து இந்த பிரஜனு, சாண்ட்ரா, திவ்யா இவங்களெல்லாம் வந்து எதிர்த்து நின்ன பார்வதி இப்போ அதே டீமில் போயிட்டு அடிமையாக வந்து செயல்பட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது கேட்குற நிலைமையில தான் பார்வதி இருக்காங்க. ஸோ அதனால் பிரஜன் இங்கே வந்து டிஸ்கஸ் பண்ணுறாரு, நான் தட்டி விட்டுருவேன், நான் பார்த்துக்கிறேன், நான் கேப்டனாக வந்துடுவேன்ற மாதிரி அந்த பிளான் தான் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா அதில் தான் வந்து அழகாக தீவிரமாக போயிட்டு அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த வேலையை பண்ணுறாங்க. நாலு பாயிண்ட் கொடுத்தது ப்ளஸ் வந்து அந்த பிரஜனுக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மராக வந்து கொடுத்ததுன்றதெல்லாம் இதில் தான் வருது. இது வந்து எந்த வகையான நியாயம்? இது குரூப்பிசம் இல்லையா? நீங்கள் கணவன் மனைவியாக உள்ளே வந்திருக்கீங்க, அவங்க கணவர் தான், அவர் ஆம்பளை தான். அதுக்காக வந்து கேமுக்குள்ளே வந்து நீங்கள் உங்களுடைய இந்த குரூப்பிசத்தை உங்களுடைய ஃபேவரேட்ஸத்தை காட்டணுமா? இதை ஏன் விஜய் சேதுபதி வந்து கேட்க மாட்டாரு? இப்போ போன சனிக்கிழமை வந்தார், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வரும்போது அவர் பேசினார், உங்களுக்கு உங்கள் கணவர் உள்ளே இருக்காருன்ற மாதிரி இன்டைரக்டாக சொன்னார். நீங்கள் இன்டைரக்டாலாம் சொன்னால் வந்து தொச்சு விட்டு போயிடுங்க சாண்ட்ரா சாண்ட்ரா நோன்ட்ரா அப்படின்ற மாதிரி எல்லாரையும் நோண்டின்னு வேற இருக்குது. இதை வந்து கண்டிப்பாகவே வந்து தட்டி வைக்கணும், கேட்கணும். இதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஸோ சாண்ட்ரா வந்து அவருடைய கணவர் மேலே வந்து அவ்வளோ பாசம் இருக்கலாம், பற்றுதல் இருக்கலாம், எல்லாமே ஓகே தான். கேமுக்குள்ளன்னு வந்ததுக்கப்புறம் அதை கேமாக பார்க்காம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த சீக்ரெட் டாஸ்கில் அவங்களுக்கு கொடுத்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸை வந்து பிரஜனுக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா? அவங்க பார்ட்னராக தேர்ந்தெடுத்ததே கணவரை தான் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அங்கேருந்தே ஆரம்பிச்சிச்சு சாண்ட்ராவுடைய அந்த கணவன் மீதான அதீத பாசம் என்பதை கேமுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றத. அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள். ஸோ அவங்க வந்து நாமினேஷன் ஆனதுக்கான காரணத்தையும் மற்ற போட்டியாளர்கள் அதுதான் சொன்னாங்க. ஸோ இதை வந்து விஜய் சேதுபதி வழக்கம் போல் இன்டைரக்டாக கலாய்க்காமல் கேட்காம டைரெக்டாக ஓப்பனாகவே கேட்கணும் அப்படின்றது தான் நமக்கு எதிர்பார்ப்பாக இருக்குது. நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதில் நேர்மையாக இருங்க விஜய் சேதுபதி. இந்த முறை நீங்கள் வந்தீங்கன்னா அவங்க குரூப்பாக உக்காந்துக்கிட்டு நாமினேஷன் பண்ணக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்து கலந்து ஆலோசிக்கிறாங்க. நீ ரெண்டு பேரை போடு, நான் ரெண்டு பேரை போடு அப்படின்ற அளவு வந்து தீவிரமாக வந்து ஓப்பனாக பேசுகிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் அனுமதி கொடுத்துட்டீங்களா அதையாவது சொல்லுங்கள். அதை ஒன் ஹவரில் வேறு காட்டுறீங்க. ஆனால் வந்து ஒரு ஓப்பனாகவே திட்டம் போடுறாங்க. இன்னொரு டீமே இன்னொரு டீமில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி சேர்ந்து உக்காந்துக்கிட்டு இதுக்காகத்தான் நம்ம பண்ணுறோம், நீ வந்து கேப்டன் ஆகணும், நீ இருக்கிற டீமுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு நகர்வுகள் தான் இங்கே நகர்ந்துட்டு இருக்குது. அதுக்காகத்தான் இன்றைக்கி பிரஜன் இருக்கிற டீமுக்கு நாலு பாயிண்ட்டும் பிரஜனை வந்து பெஸ்ட் பர்ஃபார்ம் பெஸ்ட் பர்ஃபார்மராகவும் தேர்ந்தெடுத்தனுடைய காட்சிகளை நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த விஷயம் மட்டும் இல்லைங்க, ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா திவ்யாவும் சாண்ட்ராவும் வந்து பேசும்போது இந்த காரம் இஷ்யூ வருது. ஓகேங்களா? ஆல்ரெடி காரம் வந்து அதிகமாக இருக்குதுன்னு கம்ப்ளைண்ட் வருது, அதை கொஞ்சம் பார்த்துக்கணும்னு திவ்யா கூட வந்து திவ்யா வந்து சொல்லும் போது இவங்க ரொம்ப அலட்சியமாக சொல்கிறாங்க. அதெல்லாம் கூட நம்ம வந்து நாங்கள் சமைக்கவா வந்தோம், இதுதான் நம்ம வேலையான்ற மாதிரி சாண்ட்ரா சொல்கிறாங்க. என்னத்துக்கு வந்தீங்க அப்போ உள்ள பண்ணணும்? கக்கூஸ் கவுணுன்னா கூட நீங்கள் கழுவி ஆகணுங்க, அவங்க கொடுக்குற டாஸ்க்கை செஞ்சு ஆகணுங்க. அக்ரிமெண்ட்டில் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தாலும் சைன் பண்ணியிருப்பீங்க. ஸோ நம்ம என்ன சமைக்கவா வந்தோன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஒவ்வொரு பிரேம்லேயுமே அவங்க பேசும்போதெல்லாம் நீங்கள் பாருங்கள், நோட் பண்ணுங்கள், அவங்களுடைய ஆட்டிடியூடு, அவங்க பேசுகிற துணி பாவனை, இந்த கனியை பின்னாடி பேசியிருப்பாங்கல்ல, அது இது கேள்வி, என் தகுதியே இல்லை எனக்கெல்லாம் வந்து அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்கல்ல, இந்த மாதிரியான ஒரு திமிர் பேச்சு தான் வந்து சாண்ட்ரா கிட்டே இருக்குது. ஸோ அந்த கார இஷ்யூவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பாரு நான் வச்சு செய்கிறேன்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அது வந்து ஒன் ஹவர் எபிசோடில் காட்டியிருக்க மாட்டாங்க. நாளைக்கு வந்து யாராவது ஏதாவது ஸ்பெஷலாக கேட்கட்டும், ஃபுல்லாக காரத்தை கொட்டிடுற பாருன்றான் சொல்லியிருப்பாங்க. அதை அழகாகவே கட் பண்ணிட்டாங்க. சாண்ட்ராவை காப்பாற்றணும்ல, அதனால் கட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுதான் வந்து மறுநாள் வந்து பூகம்பமாக வெடிச்சுது. கானா வினோத் தனக்கு வந்து ஒரு கத்திரிக்காய் கிரேவி வேணும் அப்படின்னு கேட்கும்போது கானா வினோத்துக்கு வந்து ஃபுல்லாக காரத்தை போட்டு, ஏன்னா கானா வினோத்துக்கு மட்டும்தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு தான் அவங்களுடைய எண்ணமாக இருந்திருக்கும். ஆனால் அதை வந்து அரோராவும் கேட்குறாங்க, அரோரா கொடுக்கும்போது கெமியும் கேட்குறாங்க, கெமி கொடுக்கும்போது எல்லாருமே கேட்குறாங்க. இவங்களுக்கு என்ன பயம்னா, இதில் ஊர்பட்ட காரம் போட்டுருக்கோம், அந்த காரம் வந்து எல்லாரும் சாப்பிட்டாங்கன்னா தெரிஞ்சிடும், எக்ஸ்போஸ் ஆகிடுவாங்க இவங்க அப்படின்றதுல பயம் திவ்யாவுக்கு. அவங்க கண்ணுலேயே வந்து பேசுகிறாங்க நம்ம சாண்ட்ரா கிட்ட. சாண்ட்ரா பரவாயில்ல போட்டு விடு, ஏற்கனவே அவங்க சொன்னது தானே, சாவட்டும் அப்படின்ட்டு எல்லாரையும். ஸோ அதனால் வந்து கெமி வந்து என்னது ரொம்ப காரமாக இருக்குது அப்படின்னும் போது எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நான் தான் சொன்னேன் காரமாக இருக்கும் தானே சொன்னேன், அது மீறி தானே நீ கேட்டேன்னு கெமி கிட்ட வந்து திவ்யா சொல்லி, நீங்கள் சொன்னீங்க காரமாக இருக்குன்னு சொன்னீங்க, ஆனால் அது இயல்பாக நீங்கள் வந்து தெரியாமல் பண்ண விஷயம் இல்லைல்ல, அது உள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு யாரும் தெரியாது, ஒன் ஹவர்லேயுமே அதை டீட்டெயிலாக காட்டல, வேணுமுன்னே அதில் வந்து அதிகமான காரம் போட்டிருக்காங்க. ஸோ கானா வினோத் ஓகேன்ட்டாப்புல. ஸோ கெமி வந்து கெமி எல்லாருமே அரோராவும் விஷயம் தெரியாமல் இல்லை இல்லை காரமாக இருந்தாலும் நீங்கள் கேட்டீங்க அவங்க வச்சாங்க, இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனைன்ற மாதிரி அவங்க திவ்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க. ஸோ வந்து கெமி அழுதாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்கு முழுக்க முழுக்குமே வந்து காரணம் யாருன்னா சாண்ட்ரா தான். சாண்ட்ராக்கு என்னன்னா, இந்த கேமை நம்ம வந்து இப்படி தான் விளையாடணும், இப்படி விளையாடினா தான் வந்து நம்ம மக்களால் வரவேற்கப்படுவோன்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஒரு எண்ணம் போல். இல்லைனா நான் ஏற்கனவே சொன்னது போல் கணவன் இருக்கார் கூட, அண்ட் வந்து கணவனுடைய நண்பர் தான் வந்து ஹோஸ்ட்டாக இருக்கார், ஓகேங்களா, சேனல் நமக்கு சப்போர்ட் பண்ணோன்ற ஒரு திமிர் தான் அப்படின்னு தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. ஸோ இந்த காரம் மேட்ரு இப்படி போச்சு. இன்றைக்கி நடந்த ஒரு டாஸ்க் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சீரியஸாகவே அந்த பாட்டுக்கு பொருள் எடுக்கணும் அப்படின்ற டாஸ்க் ரொம்ப நல்லா இருந்தது. அதில் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குற அளவு ஃபன்னெல்லாம் இருந்தது, டான்ஸ்லாம் இருந்தது, என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. ஸோ அப்படி ஒரு ஒரு நல்ல மாதிரி போகிறத வந்து நம்ம எப்படி அனுமதிக்க முடியுன்ற மாதிரி தான் ஒரு நிகழ்வுக்கு பார்வதி கொடுத்த ரியாக்ஷன். ஓகேங்களா? இந்த கேமில் வந்து கானா வினோத்தும் கனியை வந்து ஓடும்போது கானா வினோத் வந்து கனியை தள்ளி விட்டாருன்னு வச்சுக்கோங்க. அது வந்து கானா வினோத்து கனியை வேணும்னே தள்ளி விட்டாரா அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அது ஓடும்போது ஃபோர்ஸில் வந்து அதை நான் எடுக்கணும் நீ எடுக்கணும் முண்டி அடிக்கும் போது கண்டிப்பாக தள்ளி விடுறதுக்கோ இல்லை அவங்க கானா வினோத் மேலே பட்டு அவங்க விடுறதுக்கோ காரணம் இருந்திருக்கும். அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் இதில் என்ன ஹைலைட்னா கனி வந்து அதை ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கினாங்க, ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கினாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை ஓகே அப்படின்ட்டாங்க. பிக் பாஸ் கேட்டதுக்குமே அதான் சொல்லிட்டாங்க. இதில் நீ எங்கேருந்து வர பார்வதி? அதுலேயும் வந்து பார்வதி விற்கக்கூடிய குற்றச்சாட்டுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாக, ஒரு ஆட்டிடியூடாக, ஒரு மாதிரி நக்கலாக கையெல்லாம் தூக்கி வச்சு ஒரு மாதிரி பேசுறது. கானா வினோத்துக்கு என்னன்னா அவங்களே அமைதியாக இருக்காங்க. அப்படி நான் தப்பு பண்ணியிருந்தேன்னா கேமராவில் பதிவாயிருக்கும், நான் வேணும்னே பண்ணியிருந்தேன்னா பிக் பாஸ் சொல்லுவார், நீ அமைதியாக இருந்தால் சொல்கிறாப்புல. அவங்களே அமைதியாக இருக்காங்கன்னா நாங்கள் என்ன கேட்காம இருக்கணுமான்னு பார்வதியுடையது. நீ எத்தனை பேருக்கு கேட்டிருக்க? என்னமோ வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நீ தான் பாதுகாவல் மாதிரியும், எல்லாருக்கும் எந்த பிரச்சனை நடந்தாலும் நீ ரொம்ப நியாயத்தை பேசுகிற மாதிரியும் சமீபமாகவே ரொம்ப காமெடி பண்ணிருக்குது பார்வதி. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். எதெல்லாம் வந்து இது செய்தோ அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு மற்றவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல தான் வந்து பார்வதி இருக்குது. ஸோ பார்வதி வந்து இந்த கையை தூக்கி பேசுறது ஒரு மாதிரி, அது ஒரு ஒரு அந்த ஆட்டிடியூட் வந்து கண்டிப்பாக கோவம் வரும் இல்லையா? நீ அப்படி பேசுனா நானும் அப்படி தான் பேசுவேன்னு வினோத்தம் சொல்கிறாப்புல. இதைத்தான் நான் வந்து சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நீ என்ன கொடுக்குறியோ அதுதான் திருப்பி கிடைக்கும். நீ எந்த மாதிரி பாணியில் பேசுறியோ அதுதான் திருப்பி உனக்கு கிடைக்கும். நீ எந்த மாதிரியான ஆட்டிடியூட் காட்டுறியோ அதுதான் வந்து எதிர்த்தரப்புலேருந்து வரும். அதுதான் விக்ரம் வந்து உனக்கு செஞ்சது. உடனே வந்து விக்ரம் இந்த மாதிரி வந்து பார்வதி ஒரு பெண்ணு கூட பார்க்காம மார்க் பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு. நீ அங்கே பார்வதி என்ன செய்தோ அதை அவர் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுறாரு, அவ்வளோதான். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நடந்தது. ஸோ பார்வதிக்கு என்னென்னா நல்ல சான்ஸ்ரா, இதை வந்து பயன்படுத்தி கானா வினோத் வந்து மொக்க பண்ணோன்னு தான். ஸோ இது போயிட்டே இருக்கும்போது நடுவில், ஏன்னா கானா வினோத் சம்மந்தப்பட்ட எந்த விஷயம் வந்தாலும் வியானா சும்மா இருக்காது. வியானாவுக்கு வந்து பச்சையாக கானா வினோத் மேலே வந்து வன்மம், வக்கரம், வஞ்சம் எல்லாமே இருக்குது இல்லையா? உடனே நைஸாக கொளுத்தி போடுது. என்னதான் இருந்தாலும் பா அது மாதிரி பண்ணக்கூடாது, வேணும்னே தள்ளி விட்டார் அவர் அப்படின்ற மாதிரி வியானாவை வந்து அங்கே கோத்து விடுது, அங்கே கொளுத்தி போடுது. அதான் கானா வினோத் கேட்டு கேட்குறாமா, வியானா நீ என்ன இப்படி சொல்லியிருக்கிற, தேவையில்லாம நீ ஏன் பேசுகிறேன்னா, ஆ நான் பேசுவேன் தான் அப்படின்ற மாதிரி இது ஒரு பக்கம் போகுது. ஸோ நல்லா போயிட்டு இருந்த ஒரு டாஸ்கில் கூட ஒரு பிரச்சனையை கிளப்பி அதை ஒரு நெகட்டிவாக திருப்புற வேலையெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே வந்து பார்வதி செய்யும் அப்படின்றதுக்கு இது ஒரு சாட்சி. கானா வினோத்துக்கு ஒரு பக்கம் பயம்தான். ஸோ நாம் வந்து யதார்த்தமாக ஓடும்போது தள்ளி விட்டாலும் சரி, அவங்க இடிச்சுக்கிட்டு விழுந்தாலும் சரி, இதை வந்து வேறு விதமாக வந்து வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி வச்சு வருத்துவாரோ ஏன்னா பண்ணிடுவாரோன்ற பயம் வந்து கானா வினோத்துக்கு இருக்குது. ஸோ இதன் மூலமாக நமக்கு ஏதாவது வந்து ஒரு தப்பாக ஒரு இமேஜ் கிரியேட் ஆகிடுமா அப்படின்றதுக்காக மறுபடியுமே பார்வதி கிட்ட வந்து பேசும்போது, இல்லை இல்லை நீங்கள் வந்து வேணுமுன்னே இடிச்சிங்க, வேணுமுன்னே தள்ளி விட்டீங்கன்னா சொல்லலை நான் அப்படின்னு பார்வதி மறுபடியும் ஜகா வாங்குது. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டாண்டில் இருந்த அமித், இல்லைங்க கானா வினோத் அந்த மாதிரி பண்ணலைங்க நான் பார்த்தேன்னு சொன்ன அமித், இதில் பார்வதி ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு அமித்தை கலாச்சோன்னா அமித்துமே இறங்கி பார்வதியுடைய கருத்துக்கு உட்படுறாரு. இதுதான் பார்வதியினுடைய மிகப்பெரிய துல்லியமான சூழ்ச்சி.
ஒருத்தர் மேலே குற்றச்சாட்டு வைக்கும்போது சபையில் ஓப்பனாக ரொம்ப சத்தத்தோட ஒரு அதீத ஒரு உரத்த குரலில் சொல்லி பதிவு பண்ணிடுறது. அதுக்கப்புறம் ஒரு காம்ப்ரமைஸ் வரும்போது தனியாக உட்காந்து ஆமாம் இல்லை நான் எதுக்கு சொன்னேன்னா அப்படின்னு தன்னையுமே வந்து சேஃபாக நான் வந்து அந்த மாதிரியான ஆள் இல்லைன்ற மாதிரியான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடும். இது ரொம்ப அழகாகவே வந்து பார்வதி பண்ணோம். சாண்ட்ரா அண்ட் வந்து திவ்யா இவங்க ரெண்டு பேர் வந்து உள்ளே வரும்போது எந்த மாதிரி எதிர்பார்க்கப்பட்டாங்களோ, எப்படி நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தாங்களோ, எப்படி இந்த பார்வதி பார்வதியையும் சரி அண்ட் வந்து அந்த அன்பு டீமையும் சரி எப்படி கையாண்டு கையாண்டு நம்மக்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுப்பாங்கன்னு நினச்சுமோ, அதெல்லாம் இல்லாமல் அன்பு டீமை விட ஒரு மோசமான ஒரு டீமை வந்து கிரியேட் பண்ணி வெறும் வன்மத்தை மட்டுமே வந்து அந்த டீமில் பரப்பி வெறும் வந்து வக்கரத்தை மட்டுமே பேசி ஒரு ஒரு திட்டத்தை தீட்டி என்ன என்ன சாதிச்சுக்கணுமோ அதுக்காக மட்டுமே அந்த டீமை உருவாக்கி ஒரு கேவலமான குரூப்பை கிரியேட் பண்ணது தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்து செய்தது தவிர நாம் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கலை. அண்ட் வந்து பார்வதியுமே அதில் உடன் கூட சேர்த்துக்கிட்டு அடிமையாக்குறது தான் அவங்க செய்த அதீதமான ஒரு செயல்பாடாக இதில் நம்ம பார்க்குறோம். பார்வதிக்கு வேறு வழி இல்லை அப்படின்றதால அவங்க கூட வந்து சரண்டர் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து சாண்ட்ரா அண்ட் வந்து திவ்யா கிட்டலாம் வந்து சரண்டர், பிரஜன் கிட்டலாம் சரண்டர். இதுக்கப்புறமா வந்து பார்வதி இவங்க மூணு பேரை எதிர்த்து பேசுவாங்களா அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எதிர்பார்க்க முடியுமான்னு தெரியல. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிற நிலைமையில தான் பார்வதியினுடைய நிலைமை இருக்கிற மாதிரி தான் இப்போ வரைக்குமே தெரியுது. ரம்யா பார்வதிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காமெடியாக இருக்குது. நாமினேஷனில் வந்தாலுமே எல்லாரும் என்னென்னு தெரிய வருதா? ரம்யாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறது பிடிக்கல, ஐயோ என்னால் முடியல அப்படி இப்படின்னு புலம்பிகிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வந்து கன்ஃபெக்ஷன் ரூம் கூப்பிட்டு அட்வைஸ்லாம் பண்ணிட்டு இருந்தார். அது வந்து ஒன்றும் ஒரு காட்டலன்னு வச்சுங்க. ஸோ இதே ரம்யாவை வந்து பார்வதி என்ன மாதிரி வந்து கீழ்த்தரமாக பேசியிருக்கு ரம்யாவுடைய ப்ரொஃபஷனலை வச்சு. ஸோ அதெல்லாம் மறந்துடுவாங்க, பாவம் உள்ளே இருக்காங்க அவங்க, அதையெல்லாம் ஞாபகம் வச்சு ரிவெஞ்ச் எடுப்பாங்களா அப்படின்னா சில பேர் எடுப்பாங்க, பார்வதி மாதிரியான ஆட்கள் எடுப்பாங்க. ஸோ வந்து ரம்யா பார்வதிக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, நீ வந்து கமருதீன் கிட்ட இருந்து விலகிறன்ற அந்த மாதிரி. இப்போ பார்வதி என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, பாருங்கள் உனக்கு எத்தனை புருஷன்னு கமருதீன் கேட்குறான், வேறு யாருன்னா கேட்டால் கூட நான் வந்து ஃபன்னாக எடுத்துகிட்டு இருப்பேன், கமருதீனே இதை கேட்கும் போது தான் எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குன்றாங்க. பார்வதி அது உண்மையாக கமருதீன் கேட்டதால தான் நீங்கள் அமைதியாக இருந்தீங்க, வேறு யாருன்னா இதை கேட்டிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு வந்து சபையை கூட்டி ஒப்பாரி வச்சு யார் வந்து உங்களை அந்த மாதிரி வந்து கேட்டாங்களோ அவங்கள வந்து எந்த அளவு வந்து கீழே போட்டு மிதித்து ரிஜிஸ்டர் பண்ணமோ அதை பண்ணியிருப்பீங்க. கம்ருதீன் சொல்லிட்டான்றதால தான் உங்களால் எதுவும் பண்ண முடியல. அதுதான் உண்மையாக கூட. அரோரா கூட வந்து கம்ருதீன் இருக்கிறது உங்களுக்கு எந்த அளவு வைத்தறிச்சல்ன்றது வந்து ஒரு ஒரு நாளும் தெரியுது. அதனுடைய வெளிப்பாடு தான் அரோராவை வந்து நீங்கள் எங்கெல்லாம் வந்து மட்டம் தட்டினமோ, எங்கெல்லாம் வந்து அந்த பொண்ணு மேலே வந்து அவதூறு பரப்பணுமோ பரப்பிட்டு இருக்கீங்க. அதுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலாக தான் அந்த ஆபாச குறியீடு மேட்டரை கொண்டு வந்தீங்க. ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகாமல் நீங்களே பங்கமானீங்க. இப்போ நடுவில் இந்த எஃப்ஜே வியானா கிரிஞ்சாகுதுப்பா, அப்படி ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. வியானாக்கு வந்து என்னென்னா நம்ம போட்ட பிளான்லாம் மொக்கையாகி நம்ம வெளியில் வெளியில் போயிடுவோமா அப்படின்றதுக்காக கண்டென்ட் கொடுக்கறதுக்காக போயிட்டு பேசுதா என்ன ஏதுன்னே தெரில. இந்த எஃப்ஜே வந்து யார் வந்து வழிஞ்சாலுமே வந்து ஆட்சேபனே தெரிவிக்க மாட்டான் போல இருக்குது. அவனுமே வந்து இது நல்லா இருக்குதா அது நல்லா இருக்குதான்னு அதுக்கிட்ட ஒப்பீனியன் கேட்டுக்கினா இதில் ஒரு காமெடி என்னன்னா அண்ணாவான் அண்ணா கிட்ட ஏமா நீ வந்து இந்த மாதிரி குழஞ்சி குழஞ்சி பேசணும், அண்ணாவை ஏமா நீ அப்படி பார்க்கணும். எல்லாரும் பாட்டு பாடிட்டு இருக்கும்போது வியானாவுடைய லுக்கே வேறு மாதிரி இருக்குது. அண்ணாவை நீ அப்படி தான் பார்ப்பியாமா? இங்கே வந்து இப்போ சீசன் நைனு உள்ள வந்து அண்ணான்னு சொல்லுவாங்க, ப்ரோன்னு சொல்லுவாங்க, திடீர்னு நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அண்ணன் தங்கச்சி உறவு முறையை கொச்சப்படுத்தின ஒரு சீசனாக தான் இதை நம்ம பார்க்குறோம். இந்த கன்றாவியெல்லாம் வந்து சீசன் நைனில் தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு புது ட்ராக் எஃப்ஜே வியானாவுடைய லவ். அது லவ்வா ஜவ்வா என்ன மாதிரியான உறவுன்னு தெரில. ஸோ வியானா எது பண்ணாலுமே அதில் வந்து ஒரு செயற்கைத்தனம் இருக்கும், ஃபேக் இருக்கும், கிரிஞ்சி இருக்கும். அவங்க எஃப்ஜே கிட்ட பண்ணுறதையும் நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும், கண்டுக்காமல் அதை பெரிய விஷயமா பார்க்காம போயிடணும். ஸோ இன்றைக்கி ஒரு ஆள் வந்து அந்த டாஸ்க்கு ரொம்ப நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஸோ அரோரா வந்து இன்றைக்கி பர்டிகுலராக பிக் பாஸே பாராட்டினதுன்றது நம்ம விஜய் சேதுபதி சொன்னதுக்கப்புறமா அரோரா அவருடைய ஆட்டத்தில் பல மாற்றங்கள் இருக்குது. கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகிருக்காங்க, நிறைய இடத்துல வந்து பாயிண்ட் வைக்கிறாங்க, பேசுகிறாங்க. அது வந்து எனர்ஜியாக இன்றைக்கி வந்து அவங்க டான்ஸ் ஆனது இன்றைக்கி தான் வந்து நீங்கள் முழு எனர்ஜியும் காட்டியிருக்கீங்க அப்படின்னு வந்து பிக் பாஸ் சொன்னது. அது வந்து இதை ஃபாலோ இதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு வந்து அட்வைஸ் பண்ணது, அது வந்து பாராட்டு தெரிவிச்சதெல்லாம் அது உள்ளபடியே வந்து அதற்கு ஏற்றாற்போல் தான் வந்து அரோரா அவருடைய பங்களிப்பு என்பது இப்போ நம்ம கடந்த ஒரு போன வாரத்துலேருந்து இந்த வாரம் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம. ஸோ அரோரா வந்து நம்ம அன்அஃபிஷியல் ஓட்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு வந்து ப பழைய நிலைமை இல்லாமல் ரொம்ப டேஞ்சர் ஜோனுக்கும் போகாமல் மீடியமான லெவலில் அவங்க இருக்காங்க. அன்அஃபிஷியலாக தொடர்ந்து பார்த்திங்கன்னா திவ்யா ஃபஸ்ட் இடத்துலையும், பாரு செகண்ட் செகண்ட் பிளேஸ்லேயும், விக்ரம் தேர்ட் பிளேஸ்லேயும் இருக்காங்க. அதுக்கப்புறமா இருக்கக்கூடியவங்க மாறி மாறி வராங்க. சாண்ட்ராலாம் வந்து ரொம்ப ஃபயராக இருந்தாங்க அன்அஃபிஷியல்லாம், ஆனால் இப்போலாம் வந்து அவங்க கீழே போயிட்டாங்க. ஸோ ரொம்ப டேஞ்சர் இடம் டேஞ்சர் ஜோனில் இருக்கக்கூடியவங்க யாருன்னா ரம்யா அண்ட் சுபிக்ஷா. அதுக்கு மேலே பிரஜன் இருக்காப்புல. ஸோ பிரஜனெல்லாம் அனுப்பிச்சிருவாங்களாங்க, விஜய் சேதுபதியுடைய ஃப்ரெண்டு. ஸோ நாளைக்கு ஒரு நாள் டாஸ்க் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இப்போ ரிசல்ட் தெரியுது இல்லையா? நிறைய பாயிண்ட் எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாப் மாயாவி டீம், இந்த மாப் மாயாவியா, ஆமாம் மாப் மாயாவி டீம் தான் எடுத்திருக்கு. கண்டிப்பாகவே அதில் இருக்கக்கூடியவங்க தான் அடுத்த தலை போட்டிக்கு வருவாங்க. அதில் பிரச்சனை இருக்கார். ஸோ அதுதான் ஒரு எதிர்பார்ப்பாக வந்து சாண்ட்ராக்கு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து அவங்க வந்து அதை செயல்படுத்தணுன்றதுக்காக கூட இருக்கக்கூடிய இந்த சாம்பார் ஸ்கோரில் இருக்கக்கூடிய அடிமைகளை அழகாக பயன்படுத்தி கொண்டு வருகிறார் நம்ம வன்ம குடோன் தலைவியான சாண்ட்ரா. நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். Thank you.